Raj TV நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்காக இன்னொரு குட்டி கதையோட வந்திருக்கேன், பார்ப்போமா? ஒரு சிறுவன் தன் தன்னுடைய தந்தையிடம் போய் என்னுடைய வாழ்க்கையினுடைய வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறான். அப்போ நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வேல்யூ இருக்குது அப்படின்னு தந்தையார் ஒரு தடவை ஒரு சொற்பொழிவு ஆற்றலை பார்த்துட்டு இந்த சிறுவன் தந்தையிடம் போய் என்னுடைய வாழ்க்கையினுடைய வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த தந்தை என்ன சொல்கிறாருன்னா, நான் சொல்கிறத நீ ஃபாலோ பண்ணு, அதுக்கப்புறம் உன்னுடைய கேள்விக்கான விடை உனக்கே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல் ஒன்று அந்த சிறுவன்கிட்ட தராரு. அந்த சிறுவன்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீ கடை தெருவில் போய் இந்த கல்லை வச்சுட்டு உட்காரு, யாராவது இந்த கல் என்ன விலைன்னு கேட்டால் வெறும் ரெண்டு விரல் மட்டும் காட்டு, வேற எதையுமே பேசாத, ஞாபகம் வச்சுக்கோ, நீ திருப்பி வீட்டுக்கு வரும்போது அந்த கல்லோட வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இந்த சிறுவனுக்கு ஒன்றுமே புரியல. பட் இருந்தாலும் தந்தை என்ன சொல்கிறாரோ அதை கேட்போம் அப்படின்ட்டு அந்த கல்லோட கடை தெருவுக்கு வந்து மற்ற வியாபாரிகளோட உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு வயசான ஒரு லேடி அவங்க வந்து அந்த கல் என்ன விலை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சிறுவன் வெறும் ரெண்டு விரல் மட்டும் இப்படி அப்படின்னு காட்டுறாரு. அப்போ அந்த இந்த வயதான பெண், சரி நான் வந்துட்டு இரநூறு ரூபாய்க்கு இந்த கல்லை வாங்கிக்கிறேன், கல்லை என்கிட்ட தா அப்படின்னு சிறுவன்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் அந்த சிறுவன் தான் அந்த கல்லை விற்க முடியாதுல்ல, தன்னுடைய தந்தையுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி வீட்டுக்கு வரும்போது அந்த கல்லை எடுத்துட்டு வந்தாகணும். திரும்ப அந்த கல்லை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து சிறுவன் தந்தையிடம் இந்த கல்லுடைய வேல்யூ இரநூறுபா அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் இந்த தந்தை என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த சிறுவன்கிட்ட அதே கல்லை நீ ஒரு மியூசியமுக்கு எடுத்துகிட்டு போ, அங்கே இதனுடைய விலை என்ன அப்படின்னு கேட்டால் இதே மாதிரி ரெண்டு விரலை காட்டு, ஞாபகம் வச்சுக்கோ, நீ திருப்பி வரும்போது கல்லோட திரும்பி வரணும். அதே மாதிரி அந்த சிறுவன் அந்த மியூசியமுக்கு போகிறாரு, கல்லோட போகிறாரு. அங்கே அந்த மியூசியமுடைய மேனேஜர் இந்த கல்லை பார்த்துட்டு, இந்த கல்லை பார்க்க வித்தியாசமாக தெரியுதே, இது இந்த கல் எவ்வளவு ரூபாய் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சிறுவன் அங்கேயும் வெறும் இரண்டே விரலை மட்டும் காட்டுறாரு, எதுவும் பேசலை. உடனே அந்த வியாபாரி, சரி நான் இதுக்கு வந்துட்டு இருபதாயிரம் ரூபாய் தரேன், இந்த கல்லை எனக்கு கொடுத்துட்றியா, நான் மியூசியமில் வச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. அந்த சிறுவனுக்கு ஒரே ஆச்சரியம். அன்னைக்கு வீடு திரும்பி தந்தையிடம், அப்பா இந்த கல்னுடைய விலை வந்துட்டு இருபதாயிரம் அப்படின்னு இந்த சிறுவன் வந்துட்டு அவங்க தந்தைக்கிட்ட சொல்கிறாங்க. அடுத்த நாள் இந்த தந்தை என்ன பண்ணுறாங்கன்னா, நல்ல விலை மதிப்பு மிக்க கல்கள், அதாவது பல கற்கள் வந்துட்டு விற்கக்கூடிய ஒரு கடைக்கு அனுப்பி விடுறாரு.
அங்கேயும் இதே கண்டிஷனில் அமுச்சு விடுறாரு. இந்த சிறுவன் போகிறாரு. இந்த கல்லோட போகும்போது அந்த விலை மதிப்புள்ள கற்களின் வியாபாரி, அந்த கடை ஓனர் வந்துட்டு இந்த சிறுவன் கையில் வச்சிருக்கிற கல்லை பார்த்துட்டு, தம்பி இந்த கல்லை நான் வாங்கிக்கிட்டுமா, இதனுடைய விலை என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த சிறுவன் சொல்கிறாரு, சிறுவன் எதுவும் சொல்லலை, இரண்டு விரல் காட்டுறாரு. உடனே அந்த நகைக்கடை வியாபாரி, சரி நான் இந்த கல்லை ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நான் வாங்கிக்கிறேன், எனக்கு தா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அந்த சிறுவன் கல்லை எடுத்துகிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து, தந்தையே எனக்கு புரியல, இந்த கல்லுடைய வேல்யூ தான் என்ன, இது கல்லுடைய வேல்யூ இரநூறு ரூபாயா இல்லை இருபதாயிரமா இல்லை இரண்டு லட்சம் ரூபாயா அப்படின்னு தந்தையிட்ட கேட்கும்போது அந்த தந்தை சொல்கிறாரு, இந்த கல்லினுடைய வேல்யூ வந்துட்டு இந்த கல் பார்க்க எப்படி இருக்குது, எங்கே இருக்குது, இது எல்லாமே இல்லை, எங்கே அதை நம்ம கொண்டு போய் பிளேஸ் பண்ணுறோம், அந்த கல்லை சுற்றி எந்த மாதிரி சூழல்கள் இருக்குது, அதுதான் அந்த பொருளுடைய விலையை மதிப்பை நிர்ணயிக்கப்படும். அது போல தான் நம்மளுடைய வாழ்க்கை. நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள் நம்மளை வெறும் இந்த இரநூறுபா கல் மாதிரி பார்ப்பாங்க, சிலர் வந்துட்டு வெறும் இருபதாயிரம் ரூபாய் கல் அந்த மதிப்பாக பார்ப்பாங்க, சிலர் வந்துட்டு நமக்குள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய விலை மதிப்பில்லா இந்த வைரமான நம்மளுடைய குணத்தை பார்ப்பாங்க. அப்போ நம்மளுடைய வேல்யூ அப்படின்றது நமக்குள்ளதான் இருக்குது, நம்ம தான் முடிவெடுக்கணும். நம்மளுடைய வேல்யூ எந்த சூழலில் பெரிய லெவலில் நல்ல மனிதர்கள் மத்தியில் நம்மளை நம்மளை வந்துட்டு வேல்யூ பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வேல்யூ அதிகமாகும். இது மற்றவங்க நம்மளை வந்துட்டு உதாசீனப்படுத்துறதுனாலையோ இல்லை நம்ம வந்துட்டு அழகுல குறைவாக இருக்கும்னு நம்ம நினச்சாலோ இல்லை படிப்பில் குறைவாக இருக்கும்னு நினச்சாலோ இல்லை நம்ம வந்துட்டு தொழிலையோ பணத்தில் குறைவாக இருக்கும்னு நம்ம நினச்சாலும் மற்றவங்க சொல்கிறது நம்மளுடைய மதிப்பை நிர்ணயிக்காது. நம்மளுடைய மதிப்பு என்ன அப்படின்றது முதல்ல நம்ம உணரணும். அந்த மதிப்புக்கு ஏற்ற இடத்தில் தான் நம்ம ஃபஸ்ட்டு அமரணும். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய உண்மையான அந்த மதிப்பை அந்த வேல்யூவை நம்ம உணர முடியும். அது நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. இந்த கதை பிடிச்சிருக்கா நண்பர்களே? மறுபடியும் உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.